ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரம் சட்னி ரெசிபி வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து டே ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான். ஒவ்வொரு நாளும் இட்லி தோசைக்கு என்ன சட்னி பண்ணலாம் அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்கும். நம்ம சேனலே வந்து நிறைய சட்னி வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுவே வந்து நல்லா காரமாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு அரை கப் போல் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயும் வந்து ஓரளவு வறுபடட்டும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு மல்லியிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அதே கடாயிலே வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நாட்டு தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டோடு சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வதக்கி வச்சுருக்க தேங்காய் மல்லியில் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். அடுத்தது அந்த வதக்கி வச்சுருக்க தக்காளியும் இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா சட்னி ரெடி. லாஸ்ட்டில் கடுகு, கருவேப்பிலை, உளுந்து போட்டு தாளித்து விட்டோம்னா ஆந்திரா ஸ்டைலில் சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் பெனிட்டா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான சட்னி ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.